ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 7 பிரார்த்தனை, 7 விதமான பிரார்த்தனை, அதாவது நிறைய பிரார்த்தனை வரும்போது ஒரே குறிக்கோளுக்காக, ஒரே தேவைக்காக 7 பிரார்த்தனை வந்தது. அதுவும் எப்படின்னா ஒரே மாதிரி பிரசவம் இப்ப எனக்கு ஆக போது, இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்றைக்கு எனக்கு பிரசவம் ஆக போது, நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஆண்டவே போய்கிட்டு இருக்கேன், என்ன இந்த டேட்ல இந்த நேரத்துல எனக்கு பிரசவமாக போகுது, எனக்கு அது சுகப்பிரசவமா முடியணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. நல்ல ஒரு பிரார்த்தனை. அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா பிறக்கணும், சுகப்பிரசவமாகணும், வலி இல்லாம, வேதனை அதிகமா இல்லாம, நல்லபடியா பிறந்து இந்த இரத்த போக்கெல்லாம் அதிகமா இல்லாம தாயும் சேயும் நலமா இருக்கணும், பயம் இல்லாம அந்த பிரசவம் அந்த அந்த பெண்ணுக்கு நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஏற்கனவே வேண்டிக்கிட்டு இருந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த மந்திரத்தை இதே இதே தேவைக்காக, சேம் இதே பிரார்த்தனைக்காக வரக்கூடிய அந்த பிள்ளைகளுக்காக, அடுத்தடுத்து வரப்போறாங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த மந்திரத்தை கொடுத்துட்டோம்னா, யூடியூப்ல சொல்லிட்டோம்னா, சாயப்பாவோட பேர்ல இருக்கிற இந்த மந்திரத்துக்கு சக்தி அதிகம். அதனால இந்த பிரசவத்துக்கு போகக்கூடிய அந்த பெண்மணிகள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போனாங்கன்னா அந்த நேரத்துல அவரே மருந்து, அவரே மருத்துவர், அவரே மருத்துவச்சியா இருந்து அந்த பிரசவத்தை சரி பண்ணி நல்லா நல்லா அதை பார்த்து நம்மளை வீட்டுக்கு அனுப்புவாரு அப்படிங்கிறதுல ஐயம் இல்லை. எல்லாமே அவர் தானே. நமக்கு தோழர், நமக்கு தாத்தா, அப்பா, அம்மா, துவாரகமாயி எல்லாமே அவர் தானே. ஆகையினால் தான் சொல்றேன், இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. 9 முறை சொன்னா போதும். நிறைய பெரிய விஷயம் இல்லை, ஈஸியானது தான். ஒரு 3 லைன் கூட இல்லை, 2.5 லைன் தான் இருக்கும் அது. இந்த மந்திரத்தை நான் சொல்றேன். ஓம் ஓம் அப்படிங்கிறது காமன். ஒரு மந்திரத்துக்கு ஓம் இல்லாம மந்திரம் இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு 250 மந்திரங்களை எழுதியிருக்கேன். எல்லாமே சக்சஸ் கொடுக்குறது. பாபாவுடைய பேர் சொன்னாலே சக்சஸ் தான். அதுலேயும் மந்திரத்துக்கு மகிமை அதிகம் இல்லையா? எப்படி எழுதுறேன்னா, இப்போ ஒரு தேவை, ஒரு பிரசவம் ஆகணும், அதுக்காக தமிழில் போய் கூகுளில் தேடணும்னா அந்த சம்ஸ்கிருத வார்த்தைகள் வரும். அதை அப்படியே கோர்த்து அழகா கொடுப்பேன். சமஸ்கிருத பண்டிட் கூட பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அதுதான். இப்போ இந்த மந்திரத்துக்கு வருவோம். ஓம் அப்படிங்கிறது காமன், கிளீம் அப்படிங்கிறது பீஜ மந்திரம். ஸ்ரீ சாயிநாதாய மார்கபந்துதாய, மார்கபந்து நாதாய, மார்கபந்துனா வழித்துணை அப்படின்னு அர்த்தம். அப்புறம் கர்ப்பவாச சிசு சுகம் பிரசவம் சுகப்பிரசவம் பலம் சக்தி தேகி தேகி நமோ நமக. கொடு கொடு அப்படின்னு உன்னை நான் வந்து கும்பிடுறேன், வாழ்த்துறேன் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ நம்ம மொத்தம் மந்திரத்துக்கு மறுபடியும் வருவோம். ஓம் க்ளீம் ஸ்ரீ சாயிநாதாய மார்கபந்துநாதாய கர்ப்பவாச சிசு சுகப்பிரசவம் பலம் சக்தி தேகி தேகி நமோ நமக. ரொம்ப சிம்பிள் தான், ஆனா சூப்பரான சக்தி. சாயப்பாடு மாத்திரம் இல்லையா, சாதாரணமா இருக்குமா? சக்தி ஜாஸ்தி, வீரியம் அதிகம். ஆகினால வலி இல்லாம நல்லபடியா குழந்தைய பெற்றுக்கிட்டு வீட்டுக்கு வந்து, இதுக்காகவே நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல 1000 குழந்தைகளை பெற வரம் தந்த அபூர்வ சாய் பாபா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி 1000 குழந்தைகளை போட்டு பாபாவுக்கு பக்கத்துல தொட்டில்ல பாபா இருக்கிறாரு, அதுக்கு பக்கத்துல உங்க குழந்தையும் கிடத்தி நல்ல அந்த ஆறுதலான ஒரு அழகான ஒரு ஆரத்திய நாம பாடி அந்த அந்த நேரத்துல ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அதுக்காக காத்துக்கிட்டு இருப்போம். சரியா? கண்டிப்பா. இன்னொரு முறை இந்த மந்திரத்தை நான் சொல்றேன். 9 முறை சொல்ல வேண்டிய ஒப்பற்ற மந்திரம். ஓம் க்ளீம் ஸ்ரீ சாயிநாதாய மார்கபந்துநாதாய கர்ப்பவாச சிசு சுக பிரசவம் பலம் சக்தி தேகி தேகி நமோ நமக. இதுதான் மந்திரம். இதை சொல்லுங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரி யாருக்கு இந்த தேவை இருக்குதோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், அன்பர்கள், உறவினர்கள் யாராவது இந்த மாதிரி பிரசவத்துக்காக ஹாஸ்பிட்டல் போறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே இந்த மந்திரத்தை சொல்லி இதை சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லுங்க. சுகமான பிரசவம் நல்லா ஆகும் அப்படிங்கிறது நிச்சயம். அடுத்து இன்னொரு பதிவில் இப்போ நாம் பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு தொலைபேசி வந்தது. என்ன தொலைபேசினா, கணவனும் மனைவியும் பிரிந்து போகக்கூடிய ஒரு கட்டத்துல இருக்கிறாங்க, அதுக்காக பிரார்த்தனை, அதுக்காக மந்திரம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா, தேவை இருந்ததுனாக்கா அந்த தேவைக்கான சாயப்பாவுடைய மந்திரத்தை நீங்க கேளுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, இல்லை நேரடியாக கேளுங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும். சாயப்பா உங்களுக்கு நல்ல துணையா, வழியெல்லாம் துணையா, வாழ்க்கையெல்லாம் துணையா இருப்பாரு. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரியா? சரி, அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.